அடுத்த பகுதி அடுத்த பகுதி அதாவது பதினோராவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரை பதினோராவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரை ஹபீசுல் என்ற பார் சீரான ரசுல்லாவுடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சிய பின்னணியாக கொண்டு இறங்கிய ஆயத்த அவ்வளவு வசனம் இருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்கள் ரசூல்லா சிவாகுடைய வசனம் அவங்களோட வரலாற்று நடந்த ஒரு நிகழ்ச்சிய பின்னணியாக கொண்டு இறங்கிய வசனம் இஜிரி ஐந்தாவது வருடம் செவ்வாய் மாதம் வேற சில படி இது ஆறாவது வருஷம் இந்த சம்பவம் நிகழ்ந்தது அதாவது ஹதீஸ் சுலீப் இந்த சம்பவம் நிகழ்ந்தது முஸ்தலக் யுத்தத்துல யுத்தத்துல கடைசி பகுதியில யுத்தத்திலின் திரும்பி வார நேரத்துல கடைசி பகுதியில இந்த ஹதீஸ்லீப் இட்டு கட்டப்பட்ட ஆயிஷா ஹதியல்லா மன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்ட இந்த சம்பவம் நிகழ்ந்ததுன்னு சொல்லி நாங்க சீறால காட்டோம் அந்த முழு யுத்தமும் பனு முஸ்தல முழு யுத்தமும் ஒரு நீண்ட பல சம்பவங்களை கொண்டு அதாவத்தால நிறைய சூறாக்களை பிரிச்சு பிரிச்சு சொல்லிருக்கு சூரத்து தௌபால கொஞ்சம் பேரு சூரத்து நிசால கொஞ்சம் பெரு சூரத்தில் முனாக்கூளை கொஞ்சம் இருக்கு இந்த சூடால கொஞ்சம் இருக்கு நானு சூறாக்களை பிரிஞ்சு வந்து இந்த வரம் முஸ்தலக்கோடு சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் நாலு சூறாக்களையும் பிரிஞ்சு பிரிஞ்சு வேண்டும் தௌபா வருதுவாது இருக்குது உலாத்துக்கு ஒரு தவறு இருக்குது விசால ஒரு தவறு இருக்குது இப்ப நாங்க பாக்குற சூறத்து நூறு ஒரு குறு நான்கு சூறாக்களையும் இந்த இந்த சம்பவம் அல்லது இந்த யுத்தம் வரம் முஸ்தலக் அந்த இந்த யுத்தம் அந்த அந்தந்த சூறாட விஷயங்களுக்கு ஏற்பா ஒவ்வொரு துண்டும் சேர்க்கப்பட்டிரு ஒரே நேரத்தில் நடந்திருந்தார் நிகழ்ச்சி ஒரே நிகழ்ச்சி தான் ஒரே நடந்த ஒரு நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு பகுதியையும் அந்தந்த சூறாக்களுக்கு பொருத்தமா போட்டிருக்கு சொல்லி நாங்க இந்த சூறாக்களை வாசிக்கும் நேரத்தையில விளைக்கொள்ள இந்த சூறா பொருத்தமான நிகழ்ச்சி தான் இந்த ஆயிஷா பதியல்லாக அண்ணா அவர்கள் மீது இட்டு தட்டிய நிகழ்ச்சி இந்த சூறாவுடைய விசேதானத்துக்கு பொறுத்து இந்த சூறாவட உள்ளடக்கத்துக்கு பொருள் எனவே சூறால அந்த இந்த சூறாவிகழ்ச்சியோ அப்படியே அந்த அந்த தகுதியை மட்டும் மனு முஸ்தர யுத்தத்துல நடந்த இந்த நிகழ்ச்சியை மட்டும் எடுத்து இந்த சூறாவோடு சேர்த்திருக்கிறான்னு சொல்லி நாங்க இதுதான் சுருக்கமா நாங்க சொன்னேன் கருத்து இப்ப நாங்க லேசா பார்ப்போம் சுருக்கமா உங்களுக்கு தந்து இருக்குது நான் அதை ஒவ்வொன்றா வாழ்த்து காட்ட வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கிறேன் நீங்க வாழ்த்து கொள்வோ நான் என்ன விஷயம் வந்து சுருக்கமா சொல்றேன் நிறைய பேருக்கு தெரியும் நிகழ்ச்சி என்னன்னு சொல்லி அதனாலும் நான் சுருக்கமாக இங்க சொல்றேன் செல்வமாக செல்லம் எந்த யுத்தத்துக்கு போனாலும் வடமையாக தன்னுடைய மனைவி மாறுகளை கூட்டிட்டு போறது இதுல சொல்லு வளத்துல வடமையாக இப்படி செய்வார் அந்த வகையில அப்படி மறை மாற கூட்டு போகும்போது சீட்டு போட்டு குலுக்கி யாருடைய பேர் வருவதோ அவங்க தான் கூட்டு போவார் அப்படி கூட்டு போற நேரம் இந்த குறிப்பிட்ட இந்த பனு முஸ்தக அந்த யுத்தத்தின் போதும் ஆயிஷா நகையெல்லாம் ஆகுவாங்க அவனோட பேர் வந்து அப்படின் சிவந்தா விஷயம் ஆயிஷா ராகியை கூட்டிக் கொண்டு போனாங்க அந்த நேரத்துல ஆயிஷா ராகிய அது எல்லாமா சிமா கூட்டி கொண்டு அப்படி கூட்டி போய் போய் வார நேரம் ரசுல்லாவுடைய வழக்கின் படி பொதுவா எல்லா யுத்தங்களையும் உள்ள வளர்த்து எல்லாத்தையும் உள்ள வழக்குதான் அது யுத்தம் முடிஞ்சு திருப்பி வந்து ஒரு இடத்துல தங்கிட்டு திரும்பி வார நேரம் இடத்துல தங்கி திரும்பிட்டு வார நேரத்தில் கடைசியாக யாரையாவது நியமிப்பாங்க ஏதாவது விடுபட்ட பொருட்கள் இருந்தால் யாராவது வருகாடுனவர்கள் இருந்தால் அவளை கூட்டிட்டு வாங்க நியமிப்பார் அப்படி நியமிக்கப்பட்ட ஒரு சகாபிதார் இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட சகாபிதர் சஃபுவான் இபுருள் முத்தல் சஃவான் இபுருள் முத்தல் அந்த சகா ஒரு அன்சாரி சகாதி பதில்விட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு பெரிய சகாதார்த்தன் ஒரு அப்ப இந்த சாதியத்தான் நெசுல்ல சிவவாக செல்லம் நியமித்து இருந்தால கடைசியாக வரும் எல்லாரும் எலும்பிட்டு வந்து நீங்க தங்கின இடத்தை கொஞ்சம் அப்படி சுத்தி பார்த்துட்டு ஏதாவது பொருட்கள் எங்கி இருந்தால் யாராவது இருந்தால் அவங்களையும் கூட்டிட்டு வாங்கிட்டு நியமித்து போடான் பசனாங்கி இந்த பட எலும்பி போறதுக்கு கொஞ்சம் முந்தி பட எலும்பி போறதுக்கு கொஞ்சம் முந்தி வெளியில போயிட்டு வர்றதுக்கு போடலாம் வெளியே போயிட்டு வர்றதுக்குதான் போடான் அப்படி போற நேரத்தில் போயிட்டு திரும்பி வாழ்ந்த நேரத்தில மாலகான கோயில் மாலையை திருப்பி தேடிட்டு வாத்துக்கு போனாங்க ஏன் மாலையை அவ்வளவு தூரம் கவனம் எடுத்தாங்கன்னு சொன்னால் ஆயிஷா ரவியர்களாக அல்ல திருமணம் முடிக்கிறா திருமணம் முடிக்கிற நேரம் அவர் உமா ஆய்சநாயி போட்ட மாலை தானே ரிவார்ட்லயே ஆயிஷா ஆய்சநாயி போட்ட மாலை எனவே அந்த மாலையோட கொஞ்சம் பற்று நீக்குமென்ற தானே அசல்லா கல்யாணம் முடிக்கிற வேலை நிச்சயமா எனவே அந்த மாட விழுந்துட்டு திருப்பி தேடிட்டு வருவோன்னு சொல்லி திரும்ப போனான் போய் திரும்பி தேடிட்டு வந்து பாக்குற நேரம் எல்லாரும் போய் உத்தரவிட பாசனாங்கி குறிப்பிட்ட ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாங்க யாரும் விளங்கி திரும்பி வந்து யாராவது வந்து கூட்டிட்டு போவாங்கன்னு அப்ப விட்டுட்டு போன இந்த சஃபான் என்ற ஒரு அந்த அப்படி அந்த தங்கி இருந்த இடத்தை சுத்தி மாறினத ஆச்சனாகியை கண்டார் கிட்ட வந்து இந்த எட்டாவட்ட பிரார்த்தி ஆய்சநாய் ஏற்றிக் கொண்டு அப்படியே திரும்பி வந்தார் திரும்பி வார வழியில முனாபுக்கள் இருந்தார் பதினாவு கிட்ட வார நேரத்தையில முனாபுக்கள் இருந்தார் குறிப்பாக அப்துல்லா இது உபை குரு சலூ என்ற முனாஃபி இருந்தார் அப்ப அவர் தான் இந்த கதையை தொடங்கி வச்சார் மக்கள் ஆய்சநாத ஒரு வாரத்தை கண்டு அதான் அந்த கதையை தொடங்கி வச்சது அவர் அப்படி தொடங்கி வச்சால் இந்த கதை அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு வாய்க்கும் போய் பரவலாக போயிட்டு கடுமையா அப்படியே முழுக்க பரவி போயிட்டு அந்த சம்பவத்தை போது இந்த விவாதத்துல வாசிக்கும் போது வேற ஒரு மாத காலம் இது சம்பந்தமாக வகை ஒன்று பிறங்க கதை தான் அப்படியே இந்த கதையில நிறைய அந்த நல்ல முஸ்லீம்களும் முனாபிக்கர் அல்லாத சாதாரணமான நல்ல முஸ்லீம்களும் தங்களை அறியாமலே இந்த கலை வந்து கீடு அவங்களும் கழிச்ச ஓரளவு அத மூன்று பேர் குறிப்பாக கழிச்சதாக இந்த ரிவாயத்துல குறிப்பாக வந்தது ஒருவர் இகுனு அசாத இன்னொருவர் ஹம்ன இன்னொருவர் ஹும் இந்த மூன்று பேரும் இந்த ஹதீஸ் ஹதீஸ்லிஃப்ல கலந்து கொண்டவர் அதாவது முனாஃபித்தர் காய்ச்ச மாதிரி இவங்களும் பத்தி இப்படி காய்ச்சார் இந்த மூன்று சகா மூன்று பேருமே உண்மையிலே பெரிய சகாபா இப்ப மிஸ்டேச உண்மையில

இந்த பொல் இவர் பின்னால இவர் மொத்தாயிரத்துக்கு பிறகு பின்னால அப்துல் ரஹ்மான் அவ கூட மனைவி அப்துல் ரஹ்மான் அவ கூட மனைவி அப்ப ஒரு பெரிய ஒரு பொம்பளை சாதாரணமான ஒரு வரல்ல ஹசானித்தையும் தெரியும் ஷா இப்போ ரசூல் ரசுல்லாவுடே கவிஞர் ஹசான் இப்படி சாப்பிடு அப்ப இவங்க மூணு பேருமே தங்களை அறியாமலேயே மனிதன் என்ற வகையில ஆச்சாரங்கள் இப்ப திட்டு காட்டுறது இவங்க எல்லாரும் காய்ந்து கொண்டா இப்ப இந்த இப்படி கதை பரவலாக போற நேரத்தையில செவன் வாங்கு வளைதுவ செல்லம் அவர்களுக்கும் கூட இது பத்தி எந்த விதமான தெளிவான முடிவுக்கும் வரையலாமல் உண்மையாக இருந்துட்டா போக முடியாது பொய்யா எப்படி இதுக்கு முடிவுக்கு வரது என்று சிக்கல அப்ப செவன் வா செல்லம் ஆரம்பத்துல குமரி குரு சத்தா பதையல்லாகுவாங்க அவங்கள கூட கேட்டார் இதை பத்தி ஓண்ட அபிப்பிராயம் என்ன கேட்டார் அப்ப உமர் முகத்தா பதியல சொன்னாங்க ஆயிஷா நாயகிய திருமணம் முடிக்கும்பாடு அல்லாஹ் தானே உங்களும் சொன்னாங்க அல்லாஹ்வுடைய கட்டளை கேட்பதானே நீங்க முடிச்சீங்க அப்ப நான் சொன்னா உடனும் சொன்ன அப்பா உமர்முகத்தா பதியாதவங்க சொன்னாங்க அப்பா அல்லாஹ் அவங்களுக்கு குறை உள்ள ஒரு பெண்ணும் கல்யாணம் முடிக்க சொல்லி இருப்பானாங்க சொல்லி இருக்க மாட்டேன் எனவே இது புகுத்தானு அவை ஒரு மிகப்பெரிய ஒரு அபாண்டம் இதே வசனம் இந்த இதிலே சூறாலே இருக்கு புகுத்தானுள் அவை இது ஒரு மிகப்பெரிய அபாண்டம் அப்படின்னு சொன்ன இது ஒரு நிகழ்வு ரெண்டாவது சூர்ல உசாமா வதியார் கூப்பிட்டு இதுல அந்த உசாமாவைத்தான் உமரன் போட்டிங்க தவறுதலாக உமரன் போட்டீங்கிற உஷாமா நீங்க திருத்தி கொடுக்கோம் உமரனா எழுத உமரன் சொன்ன சம்பவம் சம்பவம் ஏற்கனவே நான் சொன்னது உஷாமா அவன் கூப்பிடும் கேட்டான் உசாமா பதிகளாக அவன கேட்டாங்க உங்க உங்களுக்கு தெரியும் இப்ப உமர் முழுகத்தான் பதவியில் குடும்பத்துக்கு வெளியில் உள்ள ஆனால் ரசுல்லாவுடைய நெருங்கிய ஆலோசகர் ஒரு அம்மக்கள் நான்தான் கேட்கல என்ன வார்த்தை கேட்க அம்மக்கள் நான் ரசுல்லா விட்டுட்டார் விட்டுட்டு உமட்ட கேட்டார் உமட்ட கேட்டாலும் உமர் அப்படி சொல்லுவாங்க குடும்பத்துள்ளாலும் வந்தாங்க ரசூல் குடும்பத்துல மிகவும் நெருங்கிய ஒருவர் தான் உஷாமா சமையா உனக்கு தெரியும் ரதியுல்லாகும் அன்பு அவரோட மகன் தான் உசாமா ரசுல்லா உசாமாக்கு சொல்றதே எப்படித்தான் ஹிம்பு ரசூ இல்லா அப்படின்னு சொல்ற ரசூல்லா மிச்சம் நெருக்கமான மிகவும் அன்புக்குரிய ஒரு மனுஷன் அந்ததான் உசாமாவும் சொல்ற ஹிம்பு ரசூன் இல்லா சொல்றேன் ரசுல்லா இருக்கு உசாமாவோட மிச்சம் நெருக்கமான நெருக்கமான ஒரு ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஜெயிப் ரசூல்லாவோட அருமையாக இருந்தவர் அவருடைய மகன் தான் உசாமா உசாமா எப்படி உசை அப்ப உசாமா அவருக்கு கேட்டார் உசாமா எப்படி சொன்னார் இந்த வசனத்தில் இருக்கிற அமலுக்கையா ரசூழல்லா உடனட முயல்ல உங்களோட மனைவி அவர்கள் அவங்கள பத்தி எங்களுக்கு நல்ல தமிழம்னு தெரியும் அவர் மிச்சம் நல்லவர்கள் கூடதா நான் நினைக்கிறேன் என்று உசாமா சொன்னார் இப்ப ரசூல்லா மூணாவதாக அலி பதியுள்ளாகும் அன்பு அவங்கள்ட்ட போய் கேட்டார் அடுத்த குடும்பத்துல அடுத்த அலி பதியுல்ல குடும்பத்தை சேர்ந்தவர் எனவே அலிகிட்ட போய் கேட்டார் அழித்த கேட்டோன்னு அலி அதில் நான் அவங்க சொன்னாங்க அல்லாவுக்கால அவங்களுக்கு ஆயிட்ட நாய்க்கு மட்டுமல்ல இன்னும் வேண்டிய மட்டும் பெண்கள் இருக்கிறாங்க அல்லா அவங்களுக்கு ஒரு குறைபாட்டை வச்சு இல்ல ஆனாலும் நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன் உங்கள வீட்டு வேலைக்காரியை கேட்டுட்டான் சனில் ஜாரியத்தை தொஹ்மீர் உக்க சனில் ஜாரியத்தை தொஹ்மீர் உக்க என்று சொன்னாங்க ஜாரியா பரீரா என்ற ஒரு பெண் இந்த பொம்புல ரசுல்லாவுடைய வீட்டுல வேலை இருந்த ஒரு பெண் பரீராண்ட பெண் அப்ப ரசுல்லா சொன்ன அலில சொன்ன மாதிரி இந்த பெண்ணை கூப்பிட்டு கேட்டார் இந்த பெண்ணு நல்லாவே சொன்னாங்க ஆஷா ஆகிட்ட எந்த விதமான குறையுமே நான் காணல எப்பவுமே மிகவும் தூய்மையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பெண் தான் சொல்லி ஆஹ் சிவர்லா ஒரே அவங்களை பார்த்து பரீரா இந்த வேலைக்கார பெண் சொன்னார் அப்ப நசுலாக்கு இப்படி எல்லாத்தையும் இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள குடும்பத்துக்குள்ளாக்கள் வெளியில் இருக்கிற உமர் முக சத்தார் வந்து இப்படி எங்கிட்ட கேட்டோன்னு ஒரு அளவு இந்த மன திருத்தி அதாவது இது ஒரு பெரிய ஒரு பொய் தான் இந்த ஒரு எண்ணம் நசுல்லா சிமாங்களுக்கு வந்து அதாவது உறுதிப்படுத்தி கொண்டாங்க இது பொய்யாக இட்டுக்காட்ட பற்றி சொல்லப்பட்ட விஷயம் சொல்லி உறுதிப்படுத்தி கொண்டார் அடுத்தது எல்லா சொல்லுவாங்க இந்த பின்னணியோடு இப்ப நாங்க சொன்ன இந்த பின்னணியோடு போய் பள்ளி போய் மின்மரலேறி பேசின பேசும்போது சொன்னாங்க என்னுடைய குடும்பத்தை பத்தி என்னுடைய மனைவியை பத்தி நல்ல விஷயங்கள் தவிர எனக்கு மேல ஒண்ணு தெரியாது ஒரு நாள் மாமத்துலேயே ஆக நடக்கிறதுக்கு எந்த விதமான சான்ஸும் இல்லை எந்த சந்தர்ப்பமும் இல்லை ஆனாலும் என்ன குறை சொல்ற என்ன குடும்பத்தை குறை சொல்ற இந்த குறிப்பிட்ட நகருங்கிற பத்தி நீங்க யாருமே கவனிக்க மாட்டீங்களான்னு கேட்ட பேர் சொல்லலாம் பேர் சொல்லலாம் இப்படி சொன்னான் ரசுல்லா அப்படி சொன்ன நேரம் எல்லாருக்கும் அங்க அங்கிருந்து எல்லாருக்கும் பட்டது அது அப்துல்லா அப்துல்லாஹின் உபயோகத்தான் ரசுல்லா அப்படி சொல்றாங்கன்னு சொல்ல என்ன குடும்பத்தை பத்தி இப்படி மோசமா தான் சொல்ற உங்களை பத்தி நீங்க எதுவும் கவனிக்க மாட்டீங்களான்னு சொன்னோடனே எல்லாருக்கும் பட்டது இந்த அப்துல்லா உபயத்தான் ரசுல்லா சொன்னாங்க மேடையாக்கிற சூழ்நிலை நிம்பர்ல சொன்ன உடனே சாதி குணு என்ற ஒரு சஹாபி இவர் ஹவுஸ் என்ற கோத்திரத்தை சேர்ந்த கோத்திரத்தை சேர்ந்த சார் இந்த சஹாபி எலும்பி சொன்னாரு அவருடைய தூதர் அவனோட குடும்பத்துக்கு பத்தி இப்படி மோசமா தலைக்கிறவங்க எங்கட கோத்திரத்தை சேர்ந்தவராக யாரும் அப்படி இருந்தால் நாங்களே அவரை இப்பவே கொண்டு போட்டு எங்க சகோதரர்கள் ஹசரத் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் யாராருமா இருந்தா அந்த அந்த சகோதரர்களை அது செய்வார் அப்படின்னு சொன்னார் சொன்னால் நாங்கள் நேரத்தோட பார்த்த சாதி உங்களுக்கு ஞாபகிக்கும் சாதி குணம் உபாத இவர் அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர் இவர் இந்த கோத்திரத்தை சேர்ந்தவர் அப்துல்லா உப இந்த கோத்திரத்தை சேர்ந்தவர் கசரஜென்ட் கோத்திரைக்கு சேர்ந்தவர் தான் அப்துல்லாஹிபின்னு உபய் முமாதா அப்படி சொன்னோட இந்த சாதி அவர கோத்திரத்தை சேர்ந்தவரை இழிவுபடுத்தின மாதிரியும் அவரை கொலை செய்ய சொன்ன மாதிரியும் பட்டு பட்டாளி இவருக்கு ஆத்திரம் வந்து திருப்பி அவருக்கு அவருக்கு எதிராக தாழ்ந்து கழிந்த ரெண்டு பேருக்கு மேலே கொஞ்சம் கடுமையான வாழ்த்தக்கம் போய் ஹவுஸ் கசரஜென்ட் பேச்சினையாக்க அது மாறி கொஞ்ச நேரத்தையில வு பள்ளியில பண்ணியில மாறன் இருந்த ரசவுல்லா திருப்பி திருப்பி அவங்களை அமைதி பருத்தி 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 போய் கடைசியாக அந்த தந்தை சொல்ல வந்த விஷயத்தை மறந்து அவங்களுக்கு மத்தியில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து போட்டு உடனே அதோட அந்த சிக்கல் முடிஞ்சு அப்படவே ரசுல்லாங்க எதிர்பார்த்தது அங்க நேரத்தில் ஆனா அப்துல்லாஹி குடும்ப எதிர்பார்த்து நடக்கும் அப்துல்லாஹி குடும்ப உணவு காலமாக இந்த கோத்திரத்துக்கு மத்தியில எந்த விதமான இருக்கிற ஒற்றுமையை எப்படியா கொலைச்சு குழந்தை விடணும் என்றே வேறு செஞ்சோம் அது இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு அளவு நிறைவேறியது அவர் கண்ட பூர்ணமா இல்லாட்டி ஒரு அளவு நிறைவேறியது அவர் கண்ட அதே பிறகு தான் சொன்னாங்க வேறொரு நடவடிக்கையை எடுக்க முடியாம வீட்டுக்கு போன ஆசா நாயகிட வீட்டுக்கு போன ஒரே ஆசானாக சொன்னாங்க ஆசனாயகத்தான் சொன்னாங்க நீ இருந்தா அல்லா அதை எனக்கு அறிவிப்போம் அப்படி எதுவும் பாவம் வேறு செய்திருந்தால் எல்லா வில பாவம் மன்னிக்கு கேட்டு நீண்டு போல் அப்படி சொன்னார் பாசனாய்க்கு அது இன்னும் கொஞ்சம் மாத்திரமாவும் கவலையாவும் பேசு பாசராய் இந்த தந்த வார்த்தை உம்மோ என்பார் அபுபக்கரையும் உம்மோ என்பார்த்து சொன்னாங்க நீங்க ரசுல்லாவுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்ன பாமரன் சொன்னாங்க நாங்க எப்படி ரசுல்லா நாங்க எப்படி பதவி சொல்ல அப்படின்னு சொன்னா இந்த நேரத்தில் சொன்னாங்க நான் என்ன சொன்னாலும் நான் என்ன தூய்மை சொன்னாலும் மோசம் எப்படி சொன்னாலும் நீங்க நம்ப போறது எனவே யூசுப் அலி தர வாப்பா யாக்கு அலி இஸ்லாம் சொன்னது போல நானும் முஸ்தானும் அலாமா ஜபீலும் அழகான முறையில பொறுமையாக இருக்கும் நீங்க சொல்ற எல்லா விதமான மோசமான விஷயங்களுக்கு எதிராகவும் அல்லா எனக்கு உணர்வு செய்யட்டும் சொல்லி சொல்லொள்வான்னு சொல்லிட்டு பேசாம இருந்தார் இப்படி சொல்லி முடிஞ்சு கொஞ்ச நேரம் போற நேரம் இந்த ஆயத்தை அப்படியே இருக்கு இப்ப நாங்க சொல்ற இந்த பதினோராது வசனத்துல இருந்து வார எல்லாம் அந்த நேரத்தில் அப்பரசுல்லா சொல்லுவாங்க ஆயா பார்த்து யாஷாதுல்லா பைனாகி ஆயாவது அல்லாவுத்தாரா உன்னை தூய்மைப்படுத்தினா சொன்னார் பிறகு நாயகி உடைய தாய் ஆய்சநாதை பார்த்து ரசுல்லாவிற்கு எழுப்பி போய் பேசுங்கன்னு சொன்னார் அப்போ ஆயி சொன்னாங்க ரசுல்லாவிற்கு எழுதி போக வேண்டிய அவசியம் இல்ல அல்லாவை நான் புகழ்கின்றேன் அல்லா தான் நான் தூய்மையானவன் என்ற வசனங்களை இறக்கி வைத்தான் சொல்லி ஆயசநாயகி சொன்னதாக நான் இதுதான் இந்த நாங்க சுருக்கமாக சொன்னால் இந்த நிறைய விஷயங்கள் இருந்தாலும் சுருக்கமாக சொன்னால் இதுதான் இந்த சம்பவம்னு சொல்லி நாங்க சொல்றோம் இப்ப நான் இந்த சம்பவத்தின் ஊடாக ஏன் எல்லாவற்றாலும் இந்த சம்பவத்தை இந்த ஆயத்துக்கள் கொண்டாந்து அந்த கூட்டான்னு அந்த ஆயத்துகள் நூடாக வழங்கிறதுக்கு நாங்க வரும் நான் சொன்னது கூட மிஸ்டர் குணம் அசாசா அது அசாசாண்டு இருக்கும் காணா ஆனா அசாசா த தின் திரும்ப ஹசானி குனுசார் இந்த மூணு பேர் தான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர்கள் பிறகு ஒரு மாதத்தின் பிறகு நிறைய குழப்பங்களுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகளுக்கு பிறகு நாங்க சொன்ன ஒரு சின்ன ஒரு பகுதி இது ஒரு நீண்ட பெரிய ஒரு பகுதியாக ஒரு கதை மாறியே இருக்குது அன்சாரிங்களுக்கு மத்தியில செமான வைத்தது சாதி குருபா உபாதா பேசினது சாதி குருமார் பேசினது பிற ரெண்டு பேர் பேசினது பிறகு மிஸ்டர் இப்படி அசா அசா ஹர்சாண்டி புடி சாவிக்க போய் பாக்கினது அவரை சிறை வைத்தது அப்படின்னு ஒரு நீண்ட பெரிய சம்பவம் இருக்குது அதெல்லாம் நான் இழுக்கல இழுத்தா அது இன்னொரு பெரிய சம்பவமா போயிடும் நாங்க அது இழுக்கல இந்த துண்டு மட்டும் போதும் எங்களுக்கு அப்ப இதுதான் நடந்த நிகழ்ச்சி இப்ப நான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து அல்லாவிட்டால இந்த நிகழ்ச்சியை ஏன் இந்த சூறாரை சொன்னி இருக்கிறான்ண்டும் நாயட்டுகளட பின்னணி என்னன்னு சொல்லி நாங்க பார்ப்போம் முதலாவது நாங்க முதலாவது பகுதியை மட்டும் பார்ப்போம்